ஆகாஷ்வாணி.
அறிவுசார் சொத்துரிமை தினத்தை முன்னிட்டு சொத்துரிமை, காப்புரிமை, புவிசார் குறியீடு பற்றிய நேர்காணல். பங்கேற்பாளர்கள் தமிழ்நாடு புவிசார் குறியீட்டு பதிவுக்கான முதன்மை அதிகாரி திரு சஞ்சய் காந்தி உடன் சிறப்பு செய்தியாளர் எஸ் ஜாய்.
வணக்கம் நேயர்களே, உலக அறிவுசார் சொத்துரிமை தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. நாடுகளுக்கிடையே தடையற்ற வர்த்தகம், ஏற்றுமதி, காப்புரிமை, புவிசார் குறியீடு என்று பல்வேறு நிலைகளில் வர்த்தகம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. புதிய கண்டுபிடிப்புகளை பதிவு செய்து அதன் முக்கியத்துவத்தை அதிகரிக்கும் அறிவுசார் சொத்துரிமை குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இந்நாள் கொண்டாடப்படுகிறது. இது குறித்து நம்மிடையே பேசுவதற்காக அறிவுசார் சொத்துரிமை அட்டர்னி சங்க தலைவர் திரு சஞ்சய் காந்தி நம்மிடையே வந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம். ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் 26ஆம் தேதி உலக அறிவுசார் சொத்துரிமை தினத்தை உலக நாடுகள் முழுவதும் கொண்டாடி வருகின்றன. அதாவது உலக அறிவுசார் சொத்துரிமை தினம் என்பது வேர்ல்டு ஐபி டே என்று அழைக்கப்படுகிறது. ஜெனீவாவில் உள்ள வைப்போ, வேர்ல்டு இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ஆர்கனைசேஷன், அதனை ஒவ்வொரு ஆண்டும் தீமை வெளியிடுகிறார்கள். இந்த 2025ஆம் ஆண்டிற்கான கருப்பொருள் என்பது ஐபி அண்ட் மியூசிக் என்று அழைக்கப்படுகிறது. இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டியிலே trademark, patent, copyright, designs, geographical indication இப்படி இன்று பல்வேறு பிரிவுகள் இருக்கின்றன. அந்த பிரிவுகளில் இசையை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்றுதான் வேர்ல்டு இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ஆர்கனைசேஷன் இதனை அறிவித்திருக்கிறார்கள். இந்தியா முழுவதும் வேர்ல்டு ஐபி டேவை மிக சிறப்பாக கொண்டாடி வருகிறோம் இன்றைய தினத்திலே. காரணம், இசைக்கு பூர்வீகமான நாடு என்றால் இந்தியா தான். இந்தியாவிலே தோன்றிய இசைக்கருவிகள் தான் பழமையான கருவிகள். அதனால்தான் புவிசார் குறியீடு பொருட்கள் பாதுகாப்பு சட்டத்தின்படி இந்தியாவிலே மொத்தம் 19 இசைக்கருவிகளுக்கு புவிசார் குறியீடு கிடைத்துள்ளது. அது தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் வீணை, நரசிங்கப்பேட்டை நாதஸ்வரம், மானாமதுரை கடம் போன்ற 3 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு கிடைத்துள்ளது. ஆகவே நம்ம இந்திய நாட்டினுடைய அரசுமே இசைக்கருவிகள் மூலம் இசையை இசைத்து இந்த அறிவுசார் சொத்துரிமையை கொண்டாடுவோம் என்று நமது அரசும் பல்வேறு முயற்சிகளை எடுத்து அதை நாடு முழுவதும் இந்த இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி தினத்தை கொண்டாடி வருகிறார்கள். அந்த அளவுக்கு அதில் கலைநயமிக்கும், மிகவும் சிறப்பாக இருக்கும். ரகுநாத நாயக்கர் தான் அந்த தஞ்சாவூர் வீணையை பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே அதனை வடிவமைத்து கொடுத்தார். அதை புவிசார் குறியீடு சட்டத்திலே பதிவு செய்து கொடுத்தோம். இதே போன்று ஆறுமுகாச்சாரி மற்றும் ராஜரத்ன பிள்ளை அவர்கள் திருவாடுதுறைக்கு அருகில் உள்ள கிராமங்களிலே நரசிங்கப்பேட்டையில் தான் நாதஸ்வரத்தை வடிவமைத்தார்கள். அந்த காலத்தில் எல்லாம் எல்லா இசைகளையும் ஒரே வீணையில் இசைக்க முடியாத தன்மை இருந்தது. அதில் எல்லா இசை ராகங்களையும் ஒரே நாதஸ்வரத்திலே வீட்டுகின்ற அளவுக்கு அந்த நாதஸ்வரத்தை வீட்டமைத்தார்கள். இதுவும் ஒரு அறிவுசார் சொத்துரிமை. பொதுமக்களிடத்திலே ஒரு இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்கு தான் இந்த ஐபி டே. இந்த ஐபி டேயை இசையுடன் இணைத்திருக்கிறார்கள். இப்பொழுது காப்பிரைட் ரொம்பவும் புகழ்பெற்று விளங்கி வருகிறது. இசைத்துறை மிகவும் புகழ்பெற்று விளங்குகிறது. இந்த இசை மூலம்தான் இந்த நாட்டில் உள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இசைகளை வடிவமைக்கிறார்கள், இசையை கேட்கிறார்கள். ஆகவே புதிதாக கண்டுபிடிக்கப்படுகின்ற இசை யாருக்கு உரிமை படைத்தது என்பதுதான் இதனுடைய பொருள். காப்பிரைட்ஸ் ஆக்ட் சட்டத்தின் கீழ் அந்த இசைக்கு ரைட்ஸ் வாங்க வேண்டும். புதிதாக கண்டுபிடித்தால் அது பேட்டன் ரைட்ஸ் வாங்க வேண்டும். புதிதாக வடிவமைத்தால் வடிவமைப்பு சட்டம் வாங்க வேண்டும். ஒரு வணிகக்குறி ஏற்படுத்தினால் அதை வணிகக்குறி சட்டம் ஏற்படுத்த வேண்டும். இதெல்லாம் இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி சட்டத்தின் கீழ் வருகிறது.
இந்த இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி இளைஞர்களிடையே, மாணவர்களிடையே அதிக அளவு ஒரு விழிப்புணர்வும் வந்துவிட்டது. இது உலக அளவில் இந்தியாவில் பேட்டன் ரைட்ஸ் எண்ணிக்கை பல மடங்கு உயர்ந்து விட்டது.
பேட்டன் ரைட்ஸ்ன்னு சொல்லும்போது காப்புரிமை பத்தி சொல்றீங்க.
பேட்டன் ரைட்ஸ் பேட்டன் புதிய அந்த பேட்டன் ரைட்ஸ் எண்ணிக்கை பல ஆண்டுகளுக்கு பிறகு சென்ற ஆண்டு தான் அதிக அளவில் தமிழ்நாட்டிலேயே பதிவு செய்யப்பட்டு பேட்டன் ரைட்ஸ் வாங்கப்பட்டிருக்கிறது. அது காரணம் இளைஞர்களிடையே அதிக இப்பொழுது ஆர்வம் வந்துவிட்டது. பேட்டன் ரைட்ஸ் விண்ணப்பிப்பதற்கு பெண்களுக்கு, ஸ்டார்ட் அப் கம்பெனிகளுக்கு மிகவும் எளிமையாக தனி டிராக், அவங்களுக்கு கட்டணம் குறைவு, அவங்களுடைய சீரியல் நம்பர்லாம் தனிமைப்படுத்தி அந்த அப்ளிகேஷனை விரைவுபடுத்துகிறார்கள். பெண்களுக்கும் தொழில் முனைவோர்களுக்கும் இப்பொழுது நல்ல ஒரு வரப்பிரசாதம் பேட்டன் அப்ளிகேஷன் பண்ணுவதற்கு.
ம்.
அவங்களுக்கு விண்ணப்ப கட்டணத்தோட கவர்மெண்ட் ரொம்ப சப்சிடிஸே ஆக்கியிருக்காங்க. மத்திய அரசு ஆக்கியிருக்காங்க, மாநில அரசும் கொடுத்துருக்காங்க.
ம்.
தமிழ்நாடு அரசை பொறுத்தவரையிலே பேட்டன்ட்டை யாராவது விண்ணப்பிச்சாங்கன்னா அவங்களுக்கு 1 லட்சத்துக்கு மேற்பட்ட பணத்தை மானியமாக தருகிறார்கள் MSME டிபார்ட்மெண்ட்டில். இதெல்லாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மாணவர்களை பயன்படுத்த வேண்டும், பெண்கள் பயன்படுத்த வேண்டும், மிகவும் தொழில் முனைவோர்கள், ஸ்டார்ட் அப் கம்பெனிகளாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு வேண்டிய நிதி உதவியெல்லாம் மத்திய மாநில அரசுகள் செய்கின்றன. அவர்கள் கண்டுபிடிப்பை கொண்டு கொடுத்தால் போதும். பேட்டன் ரைட்ஸ் விண்ணப்பம் பண்ணப்பட்டு பேட்டன் ரைட்ஸ் வாங்கினால் அந்த ரைட்ஸ் முழுவதும் 20 வருஷத்துக்கு உரித்தானதாகும்.
சார், நீங்க வந்து இப்ப காப்புரிமை பத்தி சொன்னீங்க, அறிவுசார் சொத்துரிமை பத்தி சொன்னீங்க. நவீன காலத்துல வந்து ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அது வந்து ஈஸியா வந்து உங்களுக்கு ஒரு யூடியூப்லயோ இல்ல ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லயோ அவங்க போட்டாங்க அப்படின்னா, அதுக்கு வந்து பாப்புலாரிட்டி உடனடியாக வந்து அது ரொம்ப பிரபலமாகுது. இது இதோட அப்படியே வந்து சில விஷயங்கள்லாம் அப்படியே நின்று போயிருது. ஆனா நீங்க சொல்றது என்னன்னா, மாணவர்களும் வந்து அவர்களுடைய புதிய கண்டுபிடிப்புகள் அல்லது புதிய ஆராய்ச்சிகள் அவங்களுடைய இதெல்லாம் வந்து அவங்க காப்புரிமை பெறணும் அப்படின்னு சொல்றீங்க. ஸோ இப்போ இந்த காப்புரிமை பெறுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
இந்த மாணவர்கள், இளைஞர்கள், இது மாதிரி தொழில் முனைவோர்கள்லாம் புதுசாக சிந்தனை மூலம் கண்டுபிடிக்கப்பட்டு எலக்ட்ரானிக்ஸோ, கம்ப்யூட்டர் துறையிலையோ, இயற்பியல்லையோ, வேதியியல்லையோ அல்லது விண்வெளித்துறையிலையோ அவங்க ஒரு புதுசாக ஒரு கருவிகளெல்லாம் கண்டுபிடித்தா அவங்க உடனே சோசியல் மீடியாவில் போடக்கூடாது, பப்ளிகேஷன் வெளியிடக்கூடாது. அதை பேட்டன் ஆஃபீஸில் போய் இந்த விண்ணப்பிச்ச பிறகு தான் சோசியல் மீடியாவிலேயோ பப்ளிகேஷனும் கொடுக்கணும். ஒன்ஸ் பப்ளிகேஷன் வந்தாச்சுன்னா பேட்டன் ரைட்ஸ் விண்ணப்பிக்க முடியாது.
ம். ஓ!
ஸோ பப்ளிஷ்டு டாக்குமெண்ட்டுக்கு பேட்டன் ரைட்ஸ் கிடைக்காது.
ஓ!
அந்த பொருள் எங்குமே வெளியிட்டிருக்கக்கூடாது. அதுதான் முக்கியமான பாயிண்ட்.
ஓ! ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சு அவங்களுக்குள்ளேயே வந்து அத சக்சஸ் ரேட் எவ்வளோன்னு பார்த்து, உடனடியா வந்து காப்புரிமைக்கு நம்ம விண்ணப்பிக்கணும்னு சொல்றீங்க.
விண்ணப்பிக்க வேண்டும்.
ம்.
விண்ணப்பிப்பதற்கு பேட்டன் அட்டார்னியை நாடலாம். அவங்க அதை ப்ரிப்பேர் பண்ணி ஸ்பெசிஃபிகேஷன்ஸு, கிளைம்ஸு, அப்ஸ்ட்ராக்ட் இதெல்லாம் ப்ராப்பராக அப்ளிகேஷன் ப்ரிப்பேர் பண்ணி தாக்கல் செய்யணும். அவங்க தனியாக செஞ்சாங்கன்னா அந்த அப்ளிகேஷன் ரொம்ப டிலே ஆகும்.
சில ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருந்தாலும் அவங்களே ப்ரிப்பரேஷன் பண்ணி ஃபைல் பண்ணலாம். இந்த ப்ரிப்பரேஷன் சார்ஜஸ் அட்டார்னிக்கு, இது மாதிரி கவர்மெண்ட் சார்ஜஸ், இது எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்லாம் வெவ்வேறு துறைகளில் அதுக்கான
என்ன நம்ம கண்டுபிடிக்கிறோமோ அதை பொறுத்து இது எல்லாம்.
பொறுத்து இருக்குது. அதாவது பிசிக்ஸ் இருக்குது, கெமிஸ்ட்ரி இருக்குது, கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்குது, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இருக்குது.
ம். ம்.
இது ஒவ்வொரு துறை துறைக்கும் தனித்தனி பேட்டர்ன்ஸு வாங்கலாம்.
ம். ம்.
பெண்களுக்கும் ஸ்டார்ட் அப் கம்பெனிகளுக்கும் ரொம்ப சலுகை வழங்கியிருக்கிறாங்க.
பெண்கள் தொடங்கி இருக்கிற புதிய நிறுவனங்கள்.
ஸ்டார்ட் அப் பெண்கள் கேட்டகரி அப்ளிகேஷன்ஸ் அப்படி தனியாக பிரிச்சுக்கிறாங்க.
ஓகே. ம்.
உமன்ஸ் அப்ளிகேஷன்ஸ் 4 ஆண்டுகள் முடிவடைகிறது இது மாதிரி கேட்டகரி உருவாக்கி.
ம்ஹ்ம்.
அதுக்கு பிறகு பெண்களுடைய அப்ளிகேஷன்ஸ்லாம் ரொம்ப அதிகமாக இன்றைக்கி வந்துட்டு மகளிர்கள் செய்கின்ற அப்ளிகேஷன்ஸ்.
ம்.
அதே போல் யூனிவர்சிட்டியில் செய்கிற அப்ளிகேஷன்ஸும் ரொம்ப அதிகமாக ஃபைல் பண்ணுறாங்க.
ஸோ இப்போ வந்து ஒரு தனிநபர் கண்டுபிடிச்சாலும், இல்லை வந்து நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டாக ஒரு யூனிவர்சிட்டிலையோ இல்லை ஒரு காலேஜ்லையோ நீங்கள் பண்ணியிருந்தாலும் அதுக்கு வந்து ஒரு பேட்டன்ட் வாங்க வேண்டியது அவசியம்ன்றீங்க.
கண்டிப்பாக அவசியம். இது இண்டிவிஜுவலாகவும் விண்ணப்பிக்கலாம்.
ம்.
அந்த ஸ்டூடெண்ட்ஸ் காலேஜில் படித்தா அந்த காலேஜ் மூலியமும் அவங்க விண்ணப்பிக்கலாம்.
ம்.
ரெண்டு முறையிலும் இருக்குது. ஆனால் யார் அதை கண்டுபிடிக்கிறாங்களோ, அதாவது சயின்டிஸ்ட் கேட்டகரி அப்படின்னு இன்வென்டர்ஸ் கேட்டகரியில் வருவாங்க.
ம்.
அப்ளிகண்ட் இண்டிவிஜுவலாக இருக்கலாம், அல்லது அந்த கம்பெனியாக இருக்கலாம், அல்லது யூனிவர்சிட்டியாக இருக்கலாம்.
ம்.
இப்படி ஒரு கேட்டகரியாக இருக்கிறது. ஆகவே இந்த பேட்டன்ஸ் கண்டிப்பாக ஒரு கமர்ஷியலைசேஷன் பண்ணுவதற்கு,
உலகளாவிய ஒரு வர்த்தக இதுக்காக.
கமர்ஷியலைசேஷன் வர்த்தகத்தை ஏற்படுத்துறதுக்கு, உதாரணமாக அவங்க ஒரு புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க, கண்டுபிடிச்ச மகிழ்ச்சியில் சோசியல் மீடியாவில் பரப்பிவிட்டு போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு எந்தவித ஒரு ப்ராஃபிட் கிடைக்காது.
ம். ம்.
அதை முறையாக பேட்டன் ஆஃபீஸில் விண்ணப்பிச்சு பதிவு பண்ணிட்டு அதை பேட்டன் ரைட்ஸ் வாங்கி கமர்ஷியலைசேஷன் பண்ணுறதுக்கு தான் இந்த சோசியல் மீடியாவை பயன்படுத்தணும்.
பதிவு பண்ணணும். ம். ஒரு காப்புரிமை கிடைக்கிறதுக்கு எத்தனை நாட்கள் இல்லை எத்தனை வருடங்கள் ஆகும்?
இப்போ எல்லாம் வந்து 2 வருஷத்துலேருந்து ஒரு 4 வருஷத்துக்குள்ளே பேட்டன் ரைட்ஸ் கிடைச்சிருது.
ம். ஓகே.
முதல்ல ஒரு 10 வருஷம் 15 வருஷம் இருந்த காலம் போய் இப்போ உதாரணமாக 1.5 வருஷத்துலேருந்து 2 வருஷத்துக்குள்ளே பேட்டன் வாங்கிடலாம்.
ம்ஹ்ம்.
ஆனால் விண்ணப்பிக்கப்பட்ட நாளிலிருந்து அவங்களுக்கு பேட்டன் ரைட்ஸ் கணக்குல வந்துடும். என்னைக்கு விண்ணப்பிக்கிறாங்களோ அன்னையிலேருந்து வரும்.
ம். ஒரு காப்புரிமை பெறணும்னா எவ்வளோ கட்டணும்? அதாவது இவங்க கண்டுபிடிக்கிற பொருளை பத்தி இருக்குதா? இல்ல ஸ்டாண்டர்டா ஒரு
ஸ்டாண்டர்ட், அதாவது இண்டிவிஜுவல்ஸ் அப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்குது.
ம்.
இன்ஸ்டிடியூஷன் கேட்டகரின்னு ஒன்று இருக்குது. இன்ஸ்டிடியூஷன் கேட்டகரிக்கு ஒரு ஹையஸ்ட் அமௌண்ட், இண்டிவிஜுவலுக்கு ரொம்ப குறைவான அமௌண்ட்டு. பெண்கள் தொழில் முனைவர்னா ரொம்ப குறைவானது, ஒரு 3000க்குள்ளே தான் வருது அந்த கட்டணமே.
ரூ. 3000 கட்டி, அதுக்கப்புறமா வந்து உங்களுடைய புதிய படைப்புகள வந்து அதுல காப்புரிமை பெறுவதற்கு நீங்க விண்ணப்பம் பண்ணி, ஒரு 2 வருஷத்துக்குள்ள அது உங்களுக்கு கிடைச்சிரும்.
2500 3000 கண்டிப்பாக கிடைக்கும், கிடைச்சிடும்.
சரி, ஒரு காப்புரிமை பெறுவதனால என்ன பயன்?
பேட்டன் ரைட்ஸ் அவங்களுக்கு கிடைச்சிட்டா அந்த பயன்பாட்டினுடைய உரிமை அந்த தனிப்பட்ட ஆளுக்கு மட்டும்தான் ரைட்ஸ் கிடைக்கும். அந்த பொருள் விற்பதன் மூலம் கிடைக்கின்ற லாபம் அனைத்தும் அந்த யார் கண்டுபிடிச்சாங்களோ அவங்களுக்கு தான் ரைட்ஸ். முழுக்க முழுக்க அந்த விற்பனையினுடைய பயன்பாடு, விற்பனையுடைய லாபம் எல்லாமே அந்த குறிப்பிட்ட தனியாருக்கு மட்டும்தான் போகும்.
ம். ம்.
பேட்டன் ரைட்ஸ் கண்டுபிடிச்சவங்களுக்கு மட்டும்தான், தனிப்பட்டவங்களுக்கு தான் போகும்.
ம். தனிப்பட்டவங்களுக்கு தான் போகும்.
மியூசிக் மூலமும் காப்பிரைட்டு, இப்போ காப்பிரைட் இதில் இன்க்ளூஷன் ஆகுது.
ஓ!
உதாரணமாக பாடல் எழுதியவர், இசையமைப்பவர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பாடலை மீட்கின்ற பொழுது அந்த பாடல் யாருக்கு ரைட்ஸ் அப்படிங்கும்போது அந்த பாடலை வந்து காப்பிரைட்டில் கொண்டு பதிவு பண்ணிடணும்.
ம். ம். ம்.
காப்பிரைட் ஆக்டில் புதுசாக கண்டுபிடிச்சா அது பேட்டன் ரைட்ஸில், இசையமைச்சா அது காப்பிரைட்ஸில், இசை எழுதுகிற பாடல்களும் காப்பிரைட்ஸ்க்கு வந்துடும்.
காப்பிரைட்டுன்றது வந்து எப்போ வாங்குறது?
உடனடியாக, அதாவது இந்த பாடல் எழுதியவுடன், இசையை அமைத்தவுடன் அது காப்பிரைட் ஆஃபீஸில் கொண்டு பதிவு பண்ணி வச்சிட வேண்டியதுதான்.
ம். அப்போ யாரும் வந்து அதை யூஸ் பண்ண முடியாது.
அவங்க காப்பிரைட் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கணும். அது ரொம்ப குறைவானது தான். அது லிட்ரேச்சருக்குங்கிற கேட்டகரியில் ஒரு 1000 ரூபா கட்டணம் வரும்.
ம்ஹ்ம்.
அதை கொண்டு ப்ராப்பராக பதிவு பண்ணி வச்சுட்டோம்னா அந்த காப்பிரைட்ஸ் அவங்களுக்கு தான் தரும். எழுத்தாளருக்கு ரைட்ஸு, மியூசிக் கம்போசருக்கு ரைட்ஸு, இந்த ரைட்ஸை பயன்படுத்தி அவங்க வேறு ஆட்களுக்கு இன்னும் வருமானத்தை பெருக்கிக்கலாம்.
ம்.
ஆகவே இந்த ஆண்டு உலகம் முழுவதும் மியூசிக், செலப்ரேஷன் ஆஃப் மியூசிக், ஒரு இசையை கொண்டாடுவோம், அறிவுசார் சொத்துரிமை மூலம் இசையை கொண்டாடுவோம் அப்படிங்கிற ஒரு தீமையை வெளியிட்டிருக்கிறார்கள்.
இசையை கொண்டாடுவோம். ம். ம். ம்.
காரணம், இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா பல்வேறு வழக்குகள் இசையில் தான் அந்த மாதிரி நான் எழுதிய பாடல், நான் கம்போஸ் பண்ண பாடல் கேஸ் போடுறாங்க.
ம். ம்.
அப்போ அதுக்கு முறையான யார் அது ஐபி ரைட்ஸ் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு அது வந்து உரிமை படைத்துங்கிறது எடுத்துக்காட்டுக்கு தான் ஐபி அண்ட் மியூசிக் அப்படிங்கிற தீமை கொடுத்துருக்குறாங்க.
ம். ம். இந்த இசைன்னு சொல்லும்போது இசை கருவிகள், பாடல் எழுதுறது, இசை அமைக்கிறது எல்லாமே சேர்ந்திருக்கு.
பாடல்கள், இசை அமைப்பு எல்லாமே இதில் அடங்கும், எல்லாமே சேர்ந்தது.
ம்ஹ்ம்.
அதை தான் நான் சொன்ன வந்தேன். இப்போ ஐபி அண்ட் மியூசிக் பொறுத்தவரையில் புவிசார் குறியீடு சட்டத்தில் பதிவு பெற்ற பொருட்கள் அப்படிங்கும்போது நம்ம நாட்டுடைய பாரம்பரியமிக்க வீணை, நாதஸ்வரம், கடம் அப்படின்லாம் சொல்கிறேனே, அது என்னுடைய முக்கிய பங்கு பாருங்கள்.
அதான் சார். ம்.
இப்போ லேட்டஸ்ட்டாக கூட இந்திய நாட்டினுடைய போக்குவரத்து துறை அமைச்சர் அவங்க அறிவிச்சிருக்காரு. இப்போ இந்த வாகனங்களில் ஹாரன் அடிக்கிறாங்கல்ல, அந்த ஹாரனுக்கு கட் பண்ணிட்டு ஃபியூச்சரில் இந்திய நாட்டினுடைய பாரம்பரியமிக்கமான இசைக்கருவியுடைய இசையை வைக்க போகிறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறார்.
ம். அந்த இசைய போடுங்கன்னு சொல்லி.
அது ஒரு வந்து வரவேற்கத்தக்கான கருத்து தான். ஏன்னா இந்த இசைக்கருவிக்கு ஒரு இம்பார்ட்டன் கிடைக்கிறது, இசைக்கருவி மூலம் வருகின்ற இசைக்கும் ஒரு இம்பார்ட்டன் கிடைக்கிறது.
புவிசார் குறியீடுன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? எந்தெந்த இடத்துல எது எது ரொம்ப ஃபேமஸ்?
புவிசார் குறியீடு பொருட்கள் பதிவு மற்றும் பாதுகாப்பு சட்டம்னு 1999 சட்டம் உருவாக்குனாங்க. அது 2002லேருந்து நடைமுறையில் வந்துகிட்டு இருக்கு. அதாவது ஒரு பொருள் ஒரு ஊரிலிருந்து தோன்றுகின்ற பொழுது அந்த பொருளுக்கு என்று தனித்துவம், தனி ஒரு வரலாறு, 1000 வருஷம் வரலாறு, 500 வருஷம் வரலாறு, அந்த பொருள் மாதிரி எங்கேயுமே கிடைக்காதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி இப்போ பொருள் அந்த மாதிரி தனித்துவமான பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டு வருகிறது. அந்த பொருளுக்கு எல்லா பொருட்களும் புவிசார் குறியீடு கிடைக்காது.
ம். ம்.
அந்த பொருள் வேளாண்மை பொருட்களாக இருக்கலாம், அல்லது வந்து இயற்கை பொருளாக இருக்கணும், கைத்தறி மற்றும் கைவினை பொருட்களாக இருக்கணும், உணவுப் பொருளாக இருக்கணும். இந்த 5 கேட்டகரியில் உள்ள பொருட்களுக்கு தான் புவிசார் குறியீடு கொடுத்து வராங்க.
ம். ம்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மொத்தம் கோயில்பட்டி கடலை மிட்டாய், தஞ்சாவூர் ஓவியம், தஞ்சாவூர் கலைத்தட்டு, மொத்தம் 69 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு கொடுத்துருக்குறாங்க.
ம்.
காஞ்சிபுரம் பட்டு, மதுரையில் சுங்குடி சேலை, பவானி சம்காலம், இப்படி இது கைத்தறி கைவினை பொருட்கள். தஞ்சாவூருக்கு தலையாட்டி பொம்மை, இது வந்து கைவினை பொருட்கள்.
ம். திண்டுக்கல் பூட்டு.
திண்டுக்கல் பூட்டு, அப்புறம் வந்து மாமல்லபுரம் கற்சிற்பம், சேலத்தில் வந்து வெண்பட்டு வேஷ்டின்னு ஒன்று இருக்குது, அது ரொம்ப ஃபேமஸ்ஸு.
ம்.
இது மாதிரி ஒவ்வொரு ஊருக்கு போனீங்கன்னா ஒன்று ஃபேமஸாக இருந்துக்கிட்டே இருக்கும். கன்னியாகுமரி பக்கம் போனீங்கன்னா மார்தாண்டம் தேனுன்னு இருக்கு, ஃபேமஸாக இருக்குது, அதுக்கு கொடுத்துருக்காங்க. இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு பாரம்பரியமான தனிச்சுவையான ஒரு அடையாளம் இருக்குது. அந்த அடையாளத்தை கண்டுபிடிச்சு புவிசார் குறியீடு கொடுத்துட்டு வராங்க. இந்த உள்ளூர் பொருட்கள் உலக சந்தையில் அதுக்கு இந்த புவிசார் குறியீடு முக்கியத்துவம் இருக்கிறது.
ம்.
அதை அடையாளம் காணப்பட்டு அந்த பொருளை எல்லாரும் வாங்குறாங்க.
ம்ஹ்ம்.
அதே போல் ஈரோடு மஞ்சள்லாம் இன்றைக்கி ரொம்ப வெளிநாடுகள் அதிகமாக கிடைக்குது, விற்பனை செய்யப்படுகிறது.
ஆமா. ம். ம்.
பாசுமதி அரிசியும் உலக நாடுகளில் ரொம்ப அதிகமாக விற்பனை போகுது. டார்ஜிலிங் டீ அதிகம் விற்பனை போகுது. இதுக்கெல்லாம் காரணம் அந்த புவிசார் குறியீடு சட்டம் தான். இந்த புவிசார் குறியீடு சட்டத்தில் இந்தியாவில் 697 பொருட்கள் புவிசார் குறியீடு சட்டத்தில் பதிவாயிருக்கு.
ஆனா இன்னும் நெறைய இருக்கு.
இன்னும் நிறைய இருக்குது.
ம்.
தமிழ்நாட்டிலே இன்னும் 75 பொருட்கள் புதிதாக விண்ணப்பிச்சிருக்கேன்.
ம்ஹ்ம்.
நான் அந்த 20 வருஷம் தொடர்ந்து இந்த சட்டத்தில் மூலம் தமிழ்நாட்டில் 55 பொருட்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கிறேன்.
ம். ம்ஹ்ம்.
ஒரு 70க்கும் மேற்பட்ட பொருட்கள் புதிதாக விண்ணப்பிச்சிருக்கிறேன். இதெல்லாம் கிடைச்சிச்சுன்னா புதிதாக விண்ணப்பிச்சிருக்கு பார்த்தீங்கன்னா சீவாளிங்கிற ஒரு பொருளை விண்ணப்பிச்சிருக்கேன்.
என்னென்ன பொருட்களுக்கு விண்ணப்பிச்சிருக்கீங்க? ம்.
சீவாளிங்கிறது நாதஸ்வரத்தினுடைய வாய்முனை, அதாவது சீவாளிங்கிற பகுதி, அது விண்ணப்பிச்சிருக்கோம்.
ஓகே. ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்.
தஞ்சாவூர் கட் கிளாஸு, அப்புறம் வந்து கடலூர் பக்கத்தில் ஒரு பொம்மை, அது விண்ணப்பிச்சிருக்கோம்.
ம்.
இது போன்று ஒரு 75க்கும் மேற்பட்ட பொருட்கள் விண்ணப்பிக்கப்பட்டு அது நிலுவையில் இருக்கிறது.
ம்.
அது விரைவில் கிடைக்கின்ற பொழுது இந்திய அளவில் தமிழ்நாடு அதிக அளவில் பெற்று முதல் மாநிலமாக திகழும்.
இவ்வளோ நேரம் வந்து எங்களோட நேயர்களுக்கு அறிவுசார் சொத்துரிமை, காப்புரிமை, புவிசார் குறியீடு இது பற்றியெல்லாம் நீங்கள் நல்லா விளக்கமாக சொன்னதுக்காக உங்களுக்கு ரொம்ப நன்றி சார். உங்களுடைய நெருக்கமான நிகழ்ச்சிகளுக்கு மத்தியில் எங்களோட வந்து பேசினது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம்.